ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மனோகர் ரேணுகா இவங்க உண்மையானவங்க இல்லை, இவங்க ஒரு போலியான ரேணுகா தான் அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரேணுகா கிட்டேயே வந்துட்டு அவங்க வழியிலேயே போயிட்டு இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸாக வந்து அவங்க கூட விளையாடுற மாதிரி, அவங்க கூட வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இதெல்லாம் வந்து நடந்துக்கிறாரு. ஸோ இப்போ மல்லியும் விஜயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. அதனால மனோகர் கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ ரேணுகா என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு ஆப்பிள் வந்து கட் பண்ணி சாப்பிட்றதுக்காக ஆப்பிளையும் ஒரு கத்தியையும் கையில் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்பன்னு பார்த்து தான் வந்து நம்ம மனோகர் நம்ம ஒரு கேம் விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு, கேமா விளையாடலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் ரேணுகாவும் எழுந்து வராங்க. கத்தியில் இந்த கத்தியை கழுத்து கிட்ட வச்சு ரொம்ப அழுத்தி இந்த மாதிரி வந்து கழுத்தை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்படி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க ரேணுகா. அப்படியே நேராக மேலே போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் ரேணுகாவும் அவங்க கழுத்துக்கிட்ட கத்தியை வச்சிட்ருக்காங்க. ஸோ அவங்க அறுக்குவாங்களா இல்லை அறுக்க மாட்டாங்களா அப்படின்னு தெரியலைங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் Malli இவங்க ரெண்டு பேருக்கும் வெண்பா வேணும். ஸோ ரேணுகாவால் இவங்க எங்கே வெண்பாவை பிரிஞ்சிருவாங்க, இல்லை ரேணுகா வெண்பாவை ஏதாவது பண்ணிடுவாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப பயந்து தான் போயிட்டு இன்னொரு அட்வொகேட்டரை வந்து சந்திக்க போயிருக்காங்க. இப்போ வந்து தேவசேனா மேடம் இல்லை, ஸோ வேற ஒரு ஜென்னு அட்வொகேட்டரை தான் சந்திக்க போயிருக்காங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, அதாவது கதிரேசனுக்கு ரேணுகா உயிரோடு இருக்கிற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ரேணுகாவையும் வெண்பாவையும் அவங்களுடைய கஸ்டடிக்கு வந்து மாற்றிப்பாங்க. அதனால் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. Malli பார்த்தீங்கன்னா ஐயோயோ வெண்பா எங்களுக்கு வேணுங்க, ரேணுகா இல்லைனாலும் பரவாயில்ல வெண்பாவெல்லாம் பிரிக்க முடியாது, அதுவும் அவங்க மனநிலை சரியாக இல்லாமல் இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட வெண்பா விட்டு அவங்க எது வேணாலும் செஞ்சிருவாங்க. ஸோ கதிரேசன் அவங்களும் வெண்பா ஒழுங்காக பார்த்துக்கிறது இல்லை, அதனால வெண்பா வந்து விஜய் கூடவும் எங்கள் கூடவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.